Rithanya தற்கொலைக்கு வெளியே சொல்ல முடியாத காரணம் இருக்கு. எஃப்ஐஆர்ல என்ன இருக்கு? கலங்கிய வக்கீல். அவிநாசியில் தற்கொலை செய்து கொண்ட புதுமண பெண் Rithanya சாவுக்கு வரதட்சணை மட்டும் காரணம் இல்ல, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பல காரணம் உள்ளது என அந்த பெண் வீட்டு தரப்பு வழக்கறிஞர் கலக்கத்துடன் தெரிவிச்சிருக்கார். இது குறித்து Rithanya தரப்பு வழக்கறிஞர் செய்தியாளர் கூறியிருப்பதாவது, இறந்த ரிதன்யாவின் கணவரும் மாமனாரும் திருப்பூர் மாவட்ட நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்துள்ளனர். அவர்களுக்கு ஜாமீன் மனு கொடுக்கக்கூடாது என ரிதன்யாவின் தந்தை இடையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கார். இந்த மனுக்கள் நேற்று மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. ஜாமீன் கேட்டவர்களே எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என கோரிய அடிப்படையில இந்த பிணை மனுக்கள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. ஒரு அமர்வு நீதிமன்ற வழக்கில் 10 நாட்களுக்கு முன்பாக யார் ஒருவரும் ஜாமீன் மனு தாக்கல் செய்வதில்லை. ரிதன்யாவின் மாமனார் குடும்பத்தினர் அரசியல் மற்றும் பணபலம் மிக்கவர்களாக இருந்ததால Rithanya இறந்து அந்த சாம்பல்ல உள்ள உஷ்ணம் ஆறுவதற்கு முன்பே 2 நாட்கள்ல ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்துள்ளாங்க. இதை எதிர்த்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல எதிர்மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த மனு மீதான விசாரணை வரும் திங்கட்கிழமை வருது. முதல் தகவல் அறிக்கையில Rithanya இறந்ததற்கு முக்கிய காரணமே அவரது கணவர், மாமனார், மாமியார் ஆகியோரை குறிப்பிட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வரதட்சணை மட்டும் இல்லாம வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பெண்ணுக்கு கொடுமைகள் நடந்துள்ளது. காவல்துறையினர் புலன் விசாரணை நடந்து கொண்டிருப்பதால அனைத்து விவரங்களையும் தற்போது வெளியே சொல்ல இயலாது என அந்த வழக்கறிஞர் கலக்கத்துடன் தெரிவிச்சிருக்காரு. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டி புதூரை சேர்ந்த 27 வயதான Rithanya கை காலை கட்டி செக்ஸ் சித்திரவதை. திருமணமாகி 77 நாட்கள். போலீஸோ வேறு யாராவது கேட்டா எனக்காக நீங்க தலைகுனிய வேண்டாம், இதை போட்டு காமிச்சிருங்க. என்னோட இந்த முடிவுக்கு என்னோட திருமண வாழ்க்கை தான் காரணம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் டார்ச்சரை அனுபவிச்சிட்டேன். என் கல்யாண வாழ்க்கையே மோசமா போயிருச்சு. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. திருமணமாகி 77 நாட்கள்ல தற்கொலை செய்து கொண்ட பெண்ணின் குரல் பதிவின் வரிகள் இதுதான். இது போல 10 குரல் பதிவுகள் இருக்கு. எதற்கு தற்கொலை என அனைவருமே விழிப்புதுங்கி நிற்கிறையில ரிதன்யாவின் செல்போன் கண்ணில் பட அதை நெட்டை ஆன் செய்து பார்த்த போதுதான் விபரீதமே தெரிந்தது. அழுதவாறு தன்னுடைய அப்பா அண்ணாதுரைக்காக பேசி வைத்த தற்கொலை குறித்தான 10 குரல் பதிவுகள் வெளியாகியிருக்கு. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டி புதூர் பகுதியைச் சேர்ந்த அண்ணாதுரை ஜெயசுதா தம்பதியினர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் அண்ணாதுரைக்கு அரசியல் ஆர்வம் இருந்ததால ஈரோடு இடைத்தேர்தல் இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பா ஆட்டோ சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியுற்றவர். இருப்பினும் பாரம்பரிய அரசியல்வாதியான காங்கிரசின் திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் கிருஷ்ணனின் மகன் வழிபேரனான கவின்குமார மகள் ரிதன்யாவுக்கு மனம் முடித்து வைத்து அரசியல் ஆசையை பூர்த்தி செய்து கொண்டார். கடந்த சனிக்கிழமை அன்று பிற்பகல் 1 மணிக்கு ரிதன்யாவின் மொபைல் எண்ணிலிருந்து ஜெயசுதாவுக்கு இங்கு செட்டிப்புதூர் பகுதியில சாலையோரம் காருக்குள்ள ஒரு பெண் வாயில் நுரைதல் எப்படி மயங்கிய நிலையில இருக்கிறார் என அழைப்பு வந்திருக்கிறது. அறக்க பறக்க சென்றவர்களுக்கு அந்த பெண் திருமணமாகி 77 நாட்கள் ஆன தங்களது மகள் Rithanya தான் என தெரிந்திருக்கிறது. தென்னை மரத்துக்கு பயன்படுத்தும் பூச்சி மருந்தை உட்கொண்டதால அருகிலுள்ள மருத்துவமனைக்கு செல்லும் முன்னே ரிதன்யாவின் உயிர் பாதி வழியிலேயே பிரிய முதலில் தற்கொலை என செய்யூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். எதற்கு தற்கொலை என அனைவருமே விழிபிதுங்கி நிற்கையில ரிதன்யாவின் செல்போன் கண்ணில் பட அதை நெட்டை ஆன் செய்து பார்த்தபோதுதான் விபரீதமே தெரிந்தது. அதாவது அழுதவாறு தன்னுடைய அப்பா அண்ணாதுரைக்காக பேசி வைத்த தற்கொலை குறித்தான 10 குரல் பதிவுகள் வெளியாகியிருக்கு. அதுல இந்த வாழ்க்கையை இனி என்னால் வாழ முடியாது, மற்றொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க எனக்கு உடன்பாடு இல்லை, என்னுடைய தற்கொலை முடிவுக்கு காரண கணவன் கவின்குமார் தான் மற்றும் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் மாமியார் சித்ராதேவி ஆகியோர் எனவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சித்திரவதை அனுபவித்ததாலேயே தற்கொலை முடிவை எடுக்க நேர்ந்தது என விழாவாரியாக கவின்குமார் குடும்பம் நடத்திய திருவிளையாடல்களை கூறியிருக்காரு Rithanya. 11/4/2025 Velampalayam lotus மஹால்ல திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த நாளிலிருந்து Rithanya மன உளைச்சலில் இருந்திருக்காரு. ஒவ்வொரு தடவையும் அவ வீட்டுக்கு வரும்போது எதையோ பறி கொடுத்தது போல வருவா. இப்பொழுது கூட ஒரு வாரம் அப்பா வீட்டில் இருக்க வேண்டும் என்று வந்தவளை ஜூன் 27ஆம் தேதி கணவன் கவின்குமார் வந்து பார்த்து விட்டு சென்றான். அதற்கு அடுத்த நாள் ஜூலை 28ஆம் தேதி அவினாசி அடுத்து தாளக்கரையில உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு காரை தானே ஓட்டி கொண்டு சென்றார். ஆனா வரும் வழியில இந்த முடிவு எடுத்திருக்கிறார் ரிதன்யாவின் சித்தப்பா பூபதி. திருமணமான இரண்டாவது வாரத்திலே கணவன் கவின்குமாருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட தந்தையின் வீட்டிற்கு வந்திருக்கிறார் Rithanya. ஆனா கணவன் வீட்டில் நடந்து குறித்து எதுவும் அம்மாவிடம் கூறவில்லை. அதன் பிறகு தந்தையின் சமாதானத்துல கணவன் வீட்டிற்கு சென்ற ரிதன்யாவுக்கு மீண்டும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையே தான் வெளியில் சென்றா பிரச்சனை தீர என்ற யோசனையில திருப்பதி உள்ளிட்ட இடங்களுக்கு மணமக்களை அனுப்பி வைத்திருக்காங்க அண்ணாதுரை. இது இப்படி இருக்க கடந்த 22ஆம் தேதி கவின்குமாரிடம் தந்தை வீட்டிற்கு வந்த Rithanya யாருடனும் எதுவும் பேசவில்லை. 27ஆம் தேதி கவின்குமார் வந்து சென்ற மறுநாள் தற்கொலை முடிவை எடுத்திருக்கிறார் Rithanya. 27ஆம் தேதி ரிதன்யாவை சந்திக்க வந்த கவின்குமார், என்னை பற்றி உன் வீட்டில் எதுவும் பேசக்கூடாது, பேசினா தற்கொலை செய்து கொள்வேன் என மிரட்டி சென்றதாக கூறப்படுது. இவ்வழக்கு குறித்து திருப்பூர் கொட்டாசிரியர் மோகனசுந்தரம் மற்றும் அவினாசி காவல் கண்காணிப்பாளர் சிவகுமார் தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரேத பரிசோதனைக்காக அவினாசி அரசு மருத்துவமனையில ரிதன்யாவின் உடல் வைக்கப்பட்டிருக்க திருமணமாகி 77 நாட்கள்ல புதுமண பெண் தற்கொலை செய்து கொண்டதால திருப்பூர் கொட்டாசிரியர் மோகனசுந்தரம் அவினாசி அரசு மருத்துவமனையிலேயே ரிதன்யாவின் பெற்றோர், மாமனார் மற்றும் மாமியார் உள்ளிட்ட குடும்பத்தாரிடம் விசாரணை மேற்கொண்டார். விசாரணை முடிந்து வெளியே வந்த கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி மற்றும் சித்ராதேவி ஆகியோரை ரிதன்யாவின் தம்பி ஆதித்யா மற்றும் உறவினர்கள் ஆத்திரத்தோடு தாக்க முயன்றாங்க. அவர்களிடமிருந்து தப்பித்து மூவருமே காரில் ஏறி அரசு மருத்துவமனையை விட்டு வெளியே சென்றாங்க. இதே வேளையில தற்கொலை காரணமான மூவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறி அவினாசி சக்தி சாலையில அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க ரிதன்யாவின் உறவினர்கள். முதல்ல சாதாரண தற்கொலை வழக்கா பதிவு செய்த நிலையில ரிதன்யாவின் 10 குரல் பதிவுகளை கொண்டு ரிதன்யாவின் தற்கொலைக்கு காரணமான அவரது கணவர் கவின்குமார் மற்றும் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி ஆகியோரை தற்கொலைக்கு தூண்டுதல், துன்புறுத்தல் என இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருப்பூர் சிறையில அடைச்சாங்க. ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரையோ திருமணத்தின் போது 70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வால்வோ கார் மற்றும் 300 பவுன் நகை கொடுத்தோம். திருமண செலவு மட்டும் 2.5 கோடி ரூபாய். அவங்களுக்கு வாடகை வருமானம் மட்டும் இருந்ததால கவின்குமார் வேலைக்கு செல்லவில்லை. இது குறித்து Rithanya கேட்டதால அவனவன் மாப்பிள்ளை வேண்டும் என்றா 100 கோடி செலவுல பிசினஸ் வைத்து தராங்க, எனக்கு பிசினஸ் வச்சு கொடுத்துட்டு இது பற்றி கேள் என்றிருக்கிறான். அதை விட கொடூரம், தந்தையிடம் சொல்ல முடியாத அளவுக்கு செக்ஸ் டார்ச்சரும் செய்துள்ளான். இது குறித்து அவனுடைய பெற்றோரிடம் Rithanya கூறியதற்கு, என் மகன் படுக்கையில உன்னிடம் வேறு மாதிரி எதிர்பார்க்கிறான் என மாமனார் பேசியிருக்கிறார். இதெல்லாம் கேட்கக்கூடிய அளவுக்கு நான் ஏன் உயிரோட இருக்கிறேன் என அழுதிருக்கிறார். மகளை கொடுத்து விட்டதால மகன் போல பாவித்தோம், அவனிடம் இணக்கமாக பலமுறை முயற்சித்தோம். விளையாட்டு கேட்பது போல தொழில் வைத்து தர கேட்டார்.
நான் கூட விளையாட்டாக கேட்டதாக நினைத்து விட்டேன். ஆனாலும் எனது கணவர் தொழில் வைத்து தர நினைச்சாரு. என் மகளை கொடுமையாக நடத்தியிருக்கார். நின்றால் குற்றம், உட்கார்ந்தால் குற்றம் என்று எனது மகளை சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைப்படுத்தியுள்ளன. வீட்டில் விளக்கேற்றினாலும் குற்றம். எங்கேயுமே எனது மகளை கூட்டிச் செல்வதில்லை. அவர்கள் மட்டுமே வெளியே செல்வாங்க. அப்படி செல்லும் போது வீட்டின் கதவிலிருந்து தெருக்கதவு வர பூட்டி விட்டு தான் செல்வாங்க. இதை விட கொடூரம், மகள் ரிதன்யாவின் கை கால்களை கட்டி பல வகையில செக்ஸ் டார்ச்சர் செய்துள்ளான் அவன். என்ன வக்கிர புத்தியோ, அவர்களுக்குரிய தண்டனை கிடைக்க வேண்டும். அப்போதுதான் எனது மகள் ஆத்மசாந்தி அடையும் என்கிறார் ரிதன்யாவின் தாய் ஜெயசுதா. Rithanya தற்கொலை செய்து கொண்ட பின் காரிலிருந்து அவரது உடல் மீட்கப்படும் காட்சி அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு செல்போனில் வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோவில் தனது மகளின் உடலை கண்டு அவரது தாயார் ஜெயசுதா கதறி துடிப்பதை கல்மனதையும் கலங்க வைப்பதாக இருந்தது.